பணத்தை சதக்கா கொடுக்க வேற ஈமான் வேணும். எல்லாம் தொழுவாங்க, இபாதத் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. காசின்னு வரக்கொள்ள அது கொஞ்சம் ஈமான் கூட தேவை. நாலாவது, அதை அடுத்து அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நாஜைதுமுர் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் ஸதகா ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில என்ன செய்வாங்க? முஸ்லீம்கள் வந்து அதிகமா கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்டாலே 1000 பேர் 1000 கேள்வி கேட்டால் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்ப அல்லாஹ் ஒரு புதிய ஒரு சட்டத்தொண்டை இறக்கினான். சரி, நீங்க ரசூலுல்லாவை சந்திக்க போறதாக இருந்தா ஏதாவது சதக்கா ஒன்றை கொடுத்து போட்டுதான் சந்திக்கும். எப்படி சட்டம்? ஏன் இந்த கேள்வியை குறைக்கிறது. நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஜ்லிஸுக்கு போறதாக இருந்தா, கேள்வி கேட்கிறதாக இருந்தா என்ன கொண்டு போய் கொடுக்கணும்? ஏதாவது சதக்கா ஒன்று கொடுத்து போட்டு தான் பேசும் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இதா நாஜைதுமுர் ரசூல, நீங்க ரசூலுல்லாவை சந்திக்க சென்றால், ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா, நீங்க பேச முன்னால் சதக்காவை கொடு, சதக்காவை கொடுத்து போட்டு தான் பேசு. இது ரசூலுல்லாஹ்வோட ஏழ்மைக்கு நீங்க கொடுங்கன்றது அல்ல. அதாவது அவ்வளோ சஹாபாக்கள் கூடுதல் கேள்வி கேட்கிறது. அப்ப அல்லாஹ் அந்த புதிய ஒரு சட்டத்தை இறக்கினான். ذَلِكَ خَيْرٌ لَكُمْ وَأَطْهَرُ, இது உங்களுக்கு சிறந்ததாகும் பரிசுத்தமானதாகும். فَإِن لَّمْ تَجِدُوا, அவ்வாறு சதக்கா கொடுப்பதற்கு வசதி இல்லைண்டா, فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ, அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கமுடையவன். இமாம் முகாத்திப் பின் ஹையான் என்ற முஃபஸ்ஸிர் சொல்றாங்க, இது பணக்கார சஹாபாக்களுக்கு மட்டும்தான் இறங்கிச்சா.
பணக்கார சஹாபாக்களுக்கு மட்டும்தான் இறங்குதா. இதுலயும் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ஆயத் இறங்கினதோட நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் எவ்வளவு சதக்கா தரணும்? ஒரு தீனாரா? நபி சொன்னாங்க, இல்ல. அரை தீனார்? இல்ல. ஏன்னா அரை தீனாரும் கஷ்டம். சரி, அப்ப கோதுமை கொஞ்சம் சொன்னாங்க, சரி பரவாயில்லை, எது சரி. ஆனா இந்த ஆயத்தை அமல் செஞ்சது ஒரே ஒரு சஹாபி தான். இந்த ஆயத்தை அமல் செஞ்சது எத்தனை சஹாபி? அவர் அலி ரலியல்லாஹு மட்டும்தான். இவர் தான் கொண்டு வந்து சதக்காவை கொடுத்ததோடு அல்லாஹ் ஆயத்தை மாத்திட்டார். என்ன முஸ்லீம்களுக்கு கஷ்டம் இது. அலி ரலியல்லாஹுடைய சிறப்பு இதுல விளங்குது. அலி ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் இந்த ஆயத்தை, இதுக்கு அதுக்கு பிறகு ஒருத்தர் அமல் செய்யல இந்த ஆயத்து. ஏன்னா அடுத்த ஆயத்து இறங்குது, அஷ்ஃபக்தும் அன் துகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகாத். சஹாபாக்களே, நீங்க ரசூலுல்லாஹ்வை பேச முந்தி சதக்கா கொடுக்க உங்களுக்கு வசதி இல்லையா, பயமாக இருக்குதா? பரவாயில்லை, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டா, தேவையில்லை சொல்றாங்க. இந்த ஆயத் 10 நாளைக்கு இடையில மாறிட்டா. குர்ஆன்ல ரெண்டு விஷயம் இருக்கு, நாசிஹ் மன்சூஹ். என்ன? மாற்றியது, மாற்றப்பட்டது. நாசிஹ் மன்சூஹ். அப்ப ஒரு சட்டம் ஒன்று குர்ஆன்ல இறங்கும், அந்த சட்டத்தை இன்னொரு ஆயத் மாத்திரும். அப்ப ஏற்கனவே இறங்குது சட்டம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க போறதாக இருந்தா என்ன கொடுங்க? சதக்கா கொடுங்க. இறங்கி ஒரு இரவு, சில தஃப்சீர் உலமாக்கள் சொல்றாங்க ஒரு இரவு தான் கழிஞ்சிச்சா. இமாம் கல்பி என்ற தஃப்சீர் முஃபஸ்ஸிர் சொல்றாங்க ஒரு ராவு தானா. இமாம் முகாத்தில் சொல்றாங்க 10 ராவு இந்த ஆயத்து இருந்துச்சா. ஆனா இந்த ஆயத்தை அமல் செய்தது ஒரே ஒரு சஹாபி அலி ரலியல்லாஹு மட்டும்தான். இவர் போய் சதக்காவை கொடுத்தாரு. அடுத்த நாள் ஆயத்திறங்குது, சரி உங்களுக்கு வசதி இல்லைன்னு தெரியும், நீங்க சதக்கா கொடுக்க தேவையில்ல, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். வதாபல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். இதுல இதற்குரிய காரணத்தை எழுதுறாங்க. கிட்டத்தட்ட 4 காரணம். ஒன்று, ரசூலுல்லாஹ்க்கு வந்தா ரசூலுல்லாஹ் அனுபவிப்பாங்களா, சஹாபாக்களுக்கு கொடுப்பாங்களா?
ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அசர் தொழுகிறார். அசரை தொழுதுட்டு வேகமா வீட்டுள்ளுக்கு போயிட்டார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், என்னடா இப்படி போறல்லையே ஒரு நாளும். சொன்னாங்க, தொழுகையில் இருக்கக்குள்ள சிந்தனை ஒன்று வந்துச்சு, வீட்டுக்குள்ள ஒரு திபிர், திபிரண்டா சுத்தம் செய்யப்படாத தங்கம் ஒன்று இருக்குது வீட்டுக்குள்ள, அத மக்ரிபாக முந்தி நான் சதக்கா கொடுத்துருவோம், அதுதான் அவசரமா தொழுதுட்டு வீட்டுக்கு ஓடினேன்டார். ரசூலுல்லாஹ்க்கு வரும், வச்சு கொள்ள மாட்டார். அப்படி வச்சிருந்தா ஏன் ரசூலுல்லாஹ் வயிறு நிரம்ப சாப்பிட வேண்டியதானே? ரசூலுல்லாஹ்க்கு வந்தது அப்படியே சதக்கா கொடுத்துருவார். அப்ப ஒன்று ஃபகீர் சஹாபாக்களுக்கு பிரயோஜனம். ரெண்டாவது, இந்த கேள்வி கூடுதலா கேட்கப்படாது. கேள்வி கூடுதலா கேட்கிறத நித்தாட்டுறதுக்கு அல்லாஹ் சட்டத்தை போட்டார். மூன்றாவது, யார் மூமின் யார் முனாஃபிக் என்று பார்க்கிறதுக்கு அல்லாஹ் சட்டத்தை போட்டார். ஏன்? பணத்தை சதக்கா கொடுக்க வேற ஈமான் வேணும். எல்லாம் தொழுவாங்க, இபாதத் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. காசின்னு வரக்கொள்ள அது கொஞ்சம் ஈமான் கூட தேவை. நாலாவது, யாரு துன்யாதாரி யார் ஆஹிரத்தாரி, யாரு துனியாவை விரும்புறவன் யார் ஆஹிரத்தை விரும்புறவன், இந்த நாலு காரணத்துக்காக தான் அல்லாஹ் இந்த சட்டத்தை இறக்கினான். இப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபஇது லம் தஃஅலூ, நீங்க அவ்வாறு சதக்கா கொடுக்கலண்டா, வதாபல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? நீங்க என்ன செய்யுங்க இப்ப? ஃபஅகீமுஸ் ஸலாத வஆத்துஸ் ஸகாத், தொழுகையை நிறைவேற்றுங்க, ஜக்காத்தை கொடு, ஜக்காத்தை கொடு. பண்டை தொழுகிறது பாருங்க, ரெண்டு சேர்ந்து தான் வந்துருக்கு. ஃபஅகீமுஸ் ஸலாத வஆத்துஸ் ஸகாத், தொழுகை வேற ஜக்காத் வேற இல்லை, தொழுகையும் ஜக்காத்தும் இணைந்தது. குர்ஆன்ல பல ஆயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானதோட அந்த காலத்துல முசைலமத்துல் கஸ்ஸாப் இருக்கிறாரே, நபி என்று வாதாடினவர், யமாமா என்ற இடத்துல பனு ஹனீஃபா கோத்திரம் முதல் இவங்க சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஜக்காத் தரமாட்டோம். என்ன சொன்னாங்க? ஜக்காத் தரமாட்டோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி சொன்னாங்க, நபியுடைய காலத்துல நீங்க அனாக் பொம்புல ஆடொண்டு ஜகாத் கொடுத்து அதை தராட்டியும் நான் யுத்தம் செய்வேன்.
இது உமர் ரலியல்லாஹு கூட விளங்கல்ல. உமர் ரலியல்லாஹு போய் கேட்டார், அபூபக்கர் ஜக்காத் தர முடியாதுன்னு சொன்னா யுத்தம் செய்ய இயலுமா? எந்த குர்ஆன் எங்க இருக்குது? அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமர், அல்லாஹ் தொழுகையையும் ஜக்காத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான் குர்ஆன். இதை யார் பிரிப்பீங்களோ நான் போராடுவேன் சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு. அதுக்கு பிறகுதான் எனக்கு விளங்கிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய இல்ம். அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு புடியா இருந்தாங்க, ஜக்காத்தை தான். சகோதரர்களே, ஜக்காத் அந்த அளவு முக்கியமானது. அல்லாஹ் சொல்றான், ஃபஅகீமு ஸலாத வஆத்து ஸகாத். தொழுகையை நிலைநாட்டுங்க, அதோட ஜக்காத்தையும் கொடு. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஒட்டக பண்ணை, பண்ணைகள் இருக்கு. ஹதீஸ்ல வந்திருக்குது, கியாமத்துடைய நாளில் ஆடு கத்தி கத்தி வருமா. யார? ஆட்டு பண்ணை வச்சிருந்தோன்னு மிதிக்கிறது. இவன் ரசூலுல்லாவை கன்றுவான மஹ்ஷர் மைதானத்தில், யா ரசூலுல்லாஹ் ஆடு வருது பாதுகாருங்க. நபி சொல்லுவாங்களா, லா அம்லிகு லக், எனக்கே இல்ல சொன்ன உலகத்துல எல்லாமே சொல்லிட்டு தான் வந்த உனக்கு. மாட்டு பண்ண வச்சிருக்கிறான், ஜகாத் கொடுக்கல, மாடு என்ன செய்யுமாம்? காலால் அது மிதிக்குமா. ஏன் ஜகாத் கொடுக்கல? ஒட்டகம் கத்திட்டு வந்து மிதிக்குமா, ஏன் ஜகாத் கொடுக்கலன்னு? அந்த காலத்துல ஜகாத்துடைய விடயத்தில மிக மும்முரமாக இருந்த சஹாபி தான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. அபூதர் அல் கிஃபாரி ஷாம்ல போய் இருந்தார், பழைய சஹாபி. அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹுக்கும் இடையில கொஞ்சம் சர்ச்சை வந்துச்சு. எதுல? ஒரு ஆயத்துல, வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லா, தங்கத்தையும் வெள்ளியையும் ஜகாத் கொடுக்காம சேர்த்து வச்சிருக்கிறாங்களே. அபூதர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த ஆயத் முஸ்லிம் யஹூதி எல்லாருக்கும் இறங்கின ஆயத். முஆவியா ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்ல, இது யஹூதிகளுக்கு இறங்கின ஆயத். உடனே முஆவியா எல்லாம் கடிதம் எழுதினாங்க உஸ்மான் ரலியல்லாஹு, உஸ்மான் இப்படி அபூதர் சொல்றாரு, கூப்பிட்டு கேளுங்க என்னன்னு.
உஸ்மான் ரலியல்லாஹு அபூதர் ரலியல்லாஹு கடிதம் எழுதினாங்க, கொஞ்சம் வாங்க மதீனா. அபூதர் ரலியல்லாஹு மதீனாக்கு வந்ததோட உஸ்மான் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏன் இப்படி சொன்னீங்க? சொன்னாங்க, அது அப்படித்தான். ஏன்னா அபூதர் ரலியல்லாஹு மிக உறுதியானவர். அப்ப கேட்டாங்க உஸ்மான் ரலியல்லாஹு, அபூதர் நீங்க அப்படின்டா எங்கேயாவது ஓரமா இருங்க. சரின்டாங்க. ஏன்னா அமீருக்கு வழிபடணுமே, உஸ்மான் ரலியல்லாஹு அமீர். அப்படியே போய் என்ன செஞ்சாங்க, மதீனாலிருந்து கிட்டத்தட்ட 3 மர்ஹலா தூரம், இன்றைக்கு கிட்டத்தட்ட 90 மைல் 90 கிலோமீட்டர் தூரம் ரபதா என்ற ஒரு காடு இருந்துச்சு. ரபதா, அங்க போய் இருந்துட்டாங்க. தண்ட மனைவி பிள்ளைகளோட காட்டுக்கு போய்த்தாங்க அபூதர் ரலியல்லாஹு. ஒரு சஹாபி அந்த இடத்தால ரபதாக்கு போனவர் கேட்டார், அபூதர் ஏன் ரபதாக்கு வந்தீங்க, ஏன் காட்டுல தனி இருக்கிறீங்க? அப்ப இவ்வளோ சம்பவத்தையும் சொல்றார். சொல்லிட்டு சொன்னாங்க, நபியோங்க சொல்லியிருக்கிறாங்க, உண்ட அமீர் ஒரு கருப்பனாக இருந்தாலும் நீ வழிபடும், அதனால என் அமீர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர் நீ ஓரமா இரு என்றார், நான் அப்படியே வந்து காட்டில் இருக்கிறேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு நாள் எழும்பி ஒரு ஹதீஸ் சொன்னாங்க அபூதர் ரலியல்லாஹு, ஜக்காத் கொடுக்கலன்னு வைங்க பணத்துக்கு, அல்லாஹ் என்ன செய்வானாம், நரகத்துல சில கல்லுகள் இருக்கு. என்ன கல்லு? நெருப்புல சூடாக்கின கல். அந்த கல் எடுத்து அல்லாஹ் என்ன செய்வானாம், மார்புடைய முளை இருக்குதே அந்த முளையில வைப்பானாம். அந்த சூடாக்கப்பட்ட கல்லை கொண்டு வந்து ருதஃப்ங்கிறது, ருதஃப், அதை கொண்டு வந்து அல்லாஹ் மார்புடைய முளை ஆண்களுடைய அப்படியே வச்சதோட அதை அப்படியே சுட்டுட்டு கீழே போவான், அப்படியே ஆடுவானாம் நின்று. திரும்ப அல்லாஹ் தூக்கி அதே இடத்துல வைப்பானாம். இதுதான் தண்டனை. மூணாவது ஹதீஸ்ல வந்திருக்குது, நாங்க ஜகாத் கொடுக்காம வச்சிருக்கிறோமே பணம், நெல்லு, தங்கம், இதுக்கெல்லாம் தோற்றம் ஒன்று கொடுப்பார். என்ன தோற்றம் தெரியுமா? பாம்புடைய தோற்றம். இது என்ன செய்யும்? அப்படியே கழுத்துல வந்து கொழிக்கும். கழுத்துல வந்து ரெண்டு பொடரையும் பிடிச்சு கொள்ளும். சொல்லுமாம், நான் தான் ஓண்ட அந்த 30 பவுன் நகை, நான் தான் அந்த 1 கோடி காசி, நான் தான் அந்த 50 ஏக்கர் வெள்ளாம அப்படின்னு பிடிச்சு கொள்ளும். அதனால ஜகாத் விடயத்துல மிக கவனமா இருக்கு. எல்லாரும் பொடுபோக்கா விட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனா பொடுபோக்கா உற்றாதீங்க, இன்னும் தண்டனைகள் இருக்கு. அதாலதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஜகாத் தர மறுத்தவர்களுக்கு எதிராக போர் செஞ்சார்.
وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ. தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்க. وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள். வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய அந்த சதக்காவை பத்தி அல்லாஹ் சொல்றார். ஒரே ஒரு இமாம் அபு முஸ்லிம் அல் அஸ்ஃபஹானி என்பவர் சொல்றார், இந்த ஆயத்து நாசிஹ் மன்சூஹ் இல்லையாம், இது இப்பையும் அந்த ஆயத்து இருக்குது, சட்டம் இருக்குது, இது மாற்றப்படல அப்படிங்கிறார். ஆனா அனைத்து முஃபஸ்ஸிரீங்களுடைய ஏகோபித்த கருத்து இது நாசிஹ் மன்சூஹ் தான். இது ஆரம்பத்தில் அல்லாஹ் சதக்காவை ஏவினான், அதற்கு பிறகு அல்லாஹ் சதக்காவை எடுத்துட்டான் என்று உலமாக்கள் சொல்றாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத் கொடுத்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. ஓதி பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா தனாஜைதும் ஃபலா ததனாஜவ் பில் இஸ்மி வல் உத்வானி வ மஅசியத்திர் ரசூல் وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات.
والله بما تعملون خبير. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم. أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون.